ले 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 ल

சரி உங்களுக்காக உள்நாட்டில இருந்து வந்து இருக்கலாம் சரி உள்நாட்டிலிருந்து இருந்தா யாராவது எனக்கு இருக்க மாட்டோம் சரி உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த பிரச்சனையும் பார்ப்போம் சரியா சரி உங்களுக்காக இதுல ஐம்பதாயிரம் ரூபாய் காசு வந்திருக்கு சரியா சரி இதுல பதினாறாயிரம் ரூபாய் காசு வந்திருக்குது சரி ஐம்பதாயிரரூபா காசு ப்ளஸ் பதினாறாயிரம் ரூபா காசு அறுபத்தாறாய் காசு வந்துருக்குது சரி ஆனால் இப்போ நீங்கள் சொன்ன பேருக்குலேருந்து வந்திருக்கலாம் சரியா இப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்க எனக்கு கணக்கு பண்ணி கூட சொல்லியிருக்கீங்க பிள்ளையர் சகோதரில் சைட்லேருந்து சொல்லியிருக்கீங்க இதுக்குலேருந்து ஒரு யாராவது அனுப்பியிருந்தால் யாரை அனுக்கலாம் ஓகே சரி உங்களுக்காக இன்னொரு பரிசு அனுப்பியிருக்காங்க இருக்காங்க சரியா பார்க்க முதல் நீங்கள் பெரும்பாலும் யாரை எதிர்பார்க்குங்கன்னு சொல்லுங்கள் நான் பார்த்து கிட்ட தந்தது உங்களுக்கு யார் யார் என்ன கிட்ட அனுப்பி இருக்காங்கன்னு சொல்லப்போம்

அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய் காசு ஒன்பதாயிரம் ப்ளஸ் திருப்பி இது உங்களோட எழுபது எழுபதாயிரம் காசு வந்திருக்குது சரியா உங்களுக்காக இதெல்லாம் யார் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க சொல்லி பார்க்க போகிறோம் சரியா சரி உங்களுக்காக கேக் அதோட எழுபதாயிரம் காசு அனுப்பினது வந்து உங்களோட மொடல்மார் தர்மிகா அண்ட் டர்சிகா கனடாவில் இருந்தும் அதோட உங்களுக்காக ஐம்பதாயிரம் ரூபாய் காசு அனுப்பினது வந்து பிறதன் ஜெர்மனில் அதோட பதினாறாயிரம் காசு அனுப்பினது வந்து பிரதன்

Mata barzan family kono nusar baum, angor mami family kono nusar baum, kono yang script kono nusar baum, ini yang pernah nana nana Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear amma, happy birthday to you.